அனைவருக்கும் வணக்கம். கல்லூரி கனவுகள்ன்றது எல்லா மாணவர்களுக்குமே இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக கல்வியை தொடர முடியாமல் நிறைய ஏழை குடும்ப மாணவ மாணவியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு அரசு பலவிதமான உதவிகள் செய்யுது. இருந்த போதிலும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அவங்களுக்கு கரம் கொடுத்து கை தூக்கி விட காத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஒவ்வொரு தொண்டு நிறுவனங்களோட தொலைபேசி, தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள், மெயில் ஐடி, அப்புறம் வெப்சைட்டு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பயன்படுத்தக்கூடிய வகையில் அதை ஸ்லைடாகவே கொடுத்துருக்குறேன். முதலாவதாக வந்து அகர ஃபவுண்டேஷன். இது சென்னை டி நகரில் இருக்குது. அவங்களோட தொடர்பு கைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Mail I D info at Agaram dot in. Website வந்து W W W dot Agaram dot in. இதில் தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை மாணவ மாணவியர்கள் பெறலாம். இரண்டாவதாக மாற்றம் ஃபவுண்டேஷன். இது சென்னையில் திருவான்மியூரில் வால்மீகி நகரில் இருக்குது. இது தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று நான்கு மூணு எட்டு ஒன்பது. இமெயில் முகவரி enquiry at Maatram foundation dot com. Website முகவரி W W W Maatram foundation dot com. தொடர்பு கொண்டு பயனடையுங்கள். மூன்றாவதாக பார்க்க இருக்கிறது முகவரி ஃபவுண்டேஷன். இது சென்னை போரூர் காரம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் வந்து லேண்ட்லைன் நம்பரை இவங்க கொடுத்துருக்காங்க. பூஜ்ஜியம் நான்கு நான்குன்றது கோடு, ரெண்டு நாலு ஏழு ஆறு ரெண்டு ஏழு ஒன்று பத்துன்றது தொலைபேசி லேண்ட்லைன் நம்பர். அடுத்தது கைபேசி எண் வந்து ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது நாலு ரெண்டு. அவங்களோட இமெயில் ஐடி முகவரி foundation at Gmail dot com. அவங்களோட வெப்சைட் முகவரி டபிள்யூ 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 டாட் முகவரி ஃபவுண்டேஷன் டாட் ஆர்க். தொடர்பு கொண்டு பயனடையுங்கள். அடுத்தது நாலாவது நம்ம பார்க்க இருக்கிறது ஆனந்தம் யூத் ஃபவுண்டேஷன். இது சென்னை கோடம்பாக்கம் ரங்கராஜபுரத்தில் அமைஞ்சிருக்குது. இவங்களோட லேண்ட்லைன் நம்பர் வந்து நான்கு ஐந்து ஐந்து எட்டு எட்டு ஐந்து ஐந்து ஐந்துன்றது அவங்களோட லேண்ட்லைன் நம்பர். தொடர்பு கைபேசி எண் வந்து ஒம்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஒம்பது மூணு ஒம்பது அஞ்சு அஞ்சு ஒன்று. அவங்களோட email I D info at Anandam dot org. அவங்களோட website W W W dot Anandam dot org. ஐந்தாவதாக பார்க்க இருக்கிறது ட்ரீம்ஸ் அலைவ் அப்படின்றது அறக்கட்டளை. இது வந்து சென்னை குன்றத்தூரில் அமைஞ்சிருக்கு. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது. அவங்களோட mail I D dreams alive at team dreams alive dot org. அவங்களோட website W W W dot team dreams alive dot org.
தேவைப்படுற ஏழை எளிய மாணவ மாணவியர் பயன்படுத்திக்கோங்க. ஆறாவதாக விதை ஃபவுண்டேஷன், சென்னை போரூர் காரம்பாக்கத்தில் அமைஞ்சிருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது ஆறு ரெண்டு அஞ்சு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று. தொடர்பு கொள்ள வேண்டிய mail info at Vithai dash trust dash org bar. இன்னொரு mail I D Vithai trust dot info at Gmail dot com. இவங்களுக்கு வெப்சைட் எதுவும் கொடுக்கல. அடுத்தது கடலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற Doctor Abdul Kalam Trust for Future Vision அப்படின்றது. இது குண்டு உப்பலவாடி கடலூரில் இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு ரெண்டு ஒன்பது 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 எட்டு அஞ்சு ஒம்பது ஏழு. தொடர்பு கொள்ள வேண்டிய இமெயில் முகவரி support at A P J future vision dot org. Website W W W dot A P J future vision dot org. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது சென்னை டி நகரில் அமைஞ்சிருக்கிற ஆர்எம் ஃபவுண்டேஷன். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்று நான்கு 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 ரெண்டு ரெண்டு ஆறு ஏழு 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 ஏழு. தொடர்பு கொள்ள வேண்டிய mail reach R M foundation at Gmail dot com. Website W W W dot R M foundation dot org. அடுத்தது இமைகள் ஃபவுண்டேஷன். இவங்க வந்து தொடர்பு கொள்கிறதுக்கு தொலைபேசி எண்கள் மட்டும், கைபேசி எண்கள் மட்டும் இரண்டு எண்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்பது எட்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழுன்றது ஒரு நம்பர். இன்னொரு நம்பர் ஒம்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் நான்கு எட்டு ஏழு ஏழுன்றது இன்னொரு நம்பர். அவங்களோட mail I D info at Imaigal dot org. Website W W W dot Imaigal dot org. அடுத்தது சென்னை குரோம்பேட்டில் அமைஞ்சிருக்கிற ஊருணி ஃபவுண்டேஷன். இது தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து ஐந்து ஆறு ஒன்று நான்கு எட்டு ஏழு மூணு ரெண்டு. தொடர்பு கொள்ள வேண்டிய முக email I D Oorani foundation at Gmail dot com. Website W W W dot Oorani foundation dot com. அடுத்தது கோயம்புத்தூர் ஈச்சனாரியில் அமைஞ்சிருக்கிற கல்விக்கரம் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன். இதுக்கு வந்து நம்ம தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று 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 ஆறு மூணு ஒன்பது. தொடர்பு கொள்ள வேண்டிய email I D ask at edu dharma dot com. Website W W W edu dharma dot com. இது தவிர படிப்பை தொடர முடியாத பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர் தொடர்பு கொள்ள வேண்டிய ஆசிரியர்கள் கைபேசி எண்களும் கொடுத்துருக்கு. அது சம்மந்தப்பட்ட எக்ஸ்பர்ட்டோட கைபேசி எண்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. தவறாமல் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இந்த எண்களை பாதுகாக்கலாம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மான பெரிது அப்படின்ற ஒரு சொல்வாங்க.
அதனால் இந்த பதிவை பார்க்குறவங்க உங்களுக்கு இது தேவைப்படலைனாலும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற, குறிப்பாக கிராமப்புறங்களில் போதிய விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவ மாணவியர்களுக்கு இதை பற்றி நீங்கள் விவரத்தை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்குற மாணவ மாணவியர்கள் இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. பயன் பெறுங்கள், வளம் பெறுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.